வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி வந்து என்ன ஒரு விஷயத்தை பேச போகிறேன்னா, எல்லாருமே பேசுகிறாங்களேன்னு சொல்கிறக்காண்டி பேசலை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். என்னென்னா, இப்போ வந்து இந்த அந்த மஞ்சுமல் மஞ்சுமல் பாய்ஸா அந்த ஒரு மலையாள படம் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்குல்ல, அந்த படத்தை பற்றி எல்லாருமே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அதை பேசினதுக்கப்புறம் நம்மளும் சரி போய் பார்ப்போமேன்னு பார்த்தேன். உண்மையிலேயே பேசுகிறதுக்கான ஒரு தரமான ஒரு படம் தான், உண்மை கதையை மையமாக வச்சு வந்திருக்கு. அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சொல்கிறாங்க, நம்ம தமிழில் இப்படி படம் வர மாட்டேங்குது, இப்படிலாம் கதையே தே இல்லை, அவங்க தான் உண்மை கதையை எடுத்து பண்ணுறாங்க, நம்மளெல்லாம் அப்படி கதை கிடையாது அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு மீனவர் லைஃப்பை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த மஞ்சுமல் பாய்ஸை விட பயங்கரமாக இருக்கும் உண்மை கதை, உண்மையிலேயே ஒரு நடந்த விஷயம். சப்போஸ் யாராவது அதை படமாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுங்க. அதை பற்றி தகவல் தெரியணும்னா கண்டிப்பாக நான் அதை பற்றி உங்களுக்கு முழு டீட்டெயில் கூட சொல்கிறேன். உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ரொம்ப வருஷம் நடக்கலை, குறைஞ்சது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னே தான் நடந்திருக்கும். அவங்க இன்னும் இருக்கிறாங்க, அந்த சம்பவத்தில் சம்பவத்தில் இருந்தவங்க இன்னும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் கடலுக்கு போகிறாங்க. நாலு பேர் கடலுக்கு போகிறாங்கன்னா காற்றுனால என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளோ பன்னெண்டு நாளோ தொடர்ந்து காற்று கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப நாள் லாங்கானனால அவங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாகுது, குடும்ப பிரச்சனையாகுது. அவங்க கஷ்டத்துக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, வேறு வழி இல்லாமல் நம்ம ரொம்ப பக்கத்தில் போய் நம்ம மீன் பிடிக்க போவோம். ஏன்னா காற்று வந்து ஒரு நார்மலான காற்று, ரொம்ப அடியாக வேகமான காற்று இல்லாமல் ஓரளவுக்கு ஆவரேஜான காற்றாகவே இருக்குது. அவங்க வந்து கடலுக்கு போகிறாங்க, போயிட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. உள்ளே போனதுக்கப்புறம் அதிகமாக காற்று வந்து அவங்க போட்டு வந்து பிறண்டுருச்சு. பிறண்டதில் வந்து அது வந்து பைப்பர் படகுன்னு நாங்கள் சொல்லுவோம், அது வந்து தராத்து அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த போட்டு என்ன ஆகும்னா, இப்போ மரப்பாடியோ மற்ற பாடிகள்லாம் தண்ணி ஓட்டையாச்சுன்னா போட்டு கடலுக்குள்ளே மூழ்கிரும். ஆனால் அந்த பைப்பர் பாடி என்ன ஆகும்னா, அந்த உள்ள பப்புன்னு சொல்லி ஒரு வகையான அந்த கெமிக்கலை வச்சு அதை செஞ்சுருப்பாங்க. அந்த கெமிக்கல் வந்து தண்ணிக்குள்ளே மூழ்காது. அது அப்படி தண்ணிக்கு மேலே இப்படி குப்பரை கவுந்து கிடக்கு அந்த படகு. அப்போ இவங்க வந்து க கவுந்துருச்சு. இவங்க கவுந்த உடனே அவங்களுடைய வலை, இன்ஜின் சம்மந்தப்பட்ட எல்லாமே கடலுக்குள்ளே போயிடுச்சு. இவங்க வந்து நீச்சல் எல்லாருமே கடலுக்கு போகிற எல்லாருமே நீச்சல் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நீச்சல் தெரிஞ்சவங்க அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போட்டு மேலே அந்த கவுந்து கிடந்த போட்டு மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அப்படி ஏறி உட்காரும்போது அந்த போட்டில் வந்து தண்ணிக்குள்ளேயே கிடக்கிறனால பாசி, இந்த கொட்ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கொட்ராசின்னு சொல்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு பிளேடு மாதிரி கூர்மையாக இருக்கும், நல்ல முக்கோண சைஸில் இப்படி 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 போட்டு ஃபுல்லாக பிடிச்சிருக்கும். உண்ணி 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 அப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உண்ணி அப்புன மாதிரி போட்டு ஃபுல்லாக அப்பி இருக்கும். அது மேலே நம்ம ஆளுக்கள் உட்கார்றமாலோ பட்டாலோ அப்படியே காயப்படுத்திடும், அப்படி கிழிச்சிரும், பிளேடு கிழிச்ச மாதிரி கிழிச்சிரும். இவங்க அது மேலே ஏறி உட்காரும்போது அவங்கள பயங்கரமாக அது டேமேஜ் படுத்துது, அவங்கள காயப்படுத்துது. அப்புறம் அந்த போட்டுக்குள்ளே கிடைக்கிற அந்த பலகைகள், அந்த கல மிதந்து போன பலகைகளை வச்சு அதை குத்தி குத்தி அவங்க உட்கார்ந்துருக்கிற இடத்த மட்டும் க்ளீன் பண்ணி அது மேலே அவங்க உட்காந்து இருக்காங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க.
யாராவது நம்மளை காப்பாற்ற வர மாட்டாங்களான்னு நாலு பேருமே அது மேலே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்க நேரம் ஆகுது, இரவாகுது, இரவா இரவாகுது. பகல்லையே என்ன ஆகுதுன்னா அது மேலே உட்காரும்போது பிடிக்கிறதுக்கு எந்த வசதியும் இருக்காது. இப்போ போட்டு க மல்லாந்து கிடந்துச்சுன்னா போட்டில் பிடிக்கிறதுக்கான நிறைய வசதிகள் இருக்கும். ஆனால் குப்புற குடிக்கும் கிடக்கும்போது பிடிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. மழுக்கடின்னு இருக்கும். போட்டு வந்து இப்படி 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 இருக்கும். இப்போ என் கை மாடல் இப்படி இருக்கும். அந்த போட்டு வந்து ஓடுறதுக்கு வாவானா இப்படி இப்படி இருக்கும். இந்த பகுதி இப்படி பரலும் போது இப்படி இப்படி இருக்கும். இந்த ரகத்தில் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு எந்த வ வசதியுமே இருக்காது. அப்போது அவங்க அது மேலே உட்காரும்போது ஒரு பெரிய அலை வந்து அடிக்கும்போது அவங்க தண்ணியில் விழுந்துருவாங்க. அப்புறம் திரும்ப வந்து போட்டில் ஏறி உட்காந்துக்குருவாங்க. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு எவ்வளோ நேரத்துக்கு ஒரு அலை வந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. இந்த அலை வரும்போதுல அவங்க தண்ணியில் போய் திரும்ப தண்ணியில் போயிடுவாங்க. அப்புறம் வந்து அந்த போட்டு மேலே ஏறி வந்து உட்காந்துக்குருவாங்க. இப்படியே தான் அவங்க இருந்திருக்காங்க. அப்படியே அது வந்து இரவாக மாறுது. அவங்களுக்கு பகலுக்கு பிரச்சனை இல்லை இந்த விஷயம். ஏன்னா அவங்க போகவும் திரும்ப போட்டில் ஏறி உட்கார்றது போட்டு பக்கத்துலேயே இருக்கிறனால அவங்க பார்த்து பார்த்து ஏறிடுவாங்க. இரவாகும்போது நமக்கு சுற்றி இருட்டாக இருக்கும், என்ன நடக்குன்னுமே தெரியாது. அப்போ இந்த போட்டுலேருந்து இவங்க தவறி விழுந்துட்டாங்கன்னா அப்புறம் இந்த போட்டு எங்கே இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்க முடியாது. இருட்டாக இருக்கும்ல, அதனால. ஏன்னா எந்த லைட்டு வெளிச்சமும் இருக்காது. இப்போ நம்ம இங்கெல்லாம் தரையிலலாம் இருக்கோம்னா ஏதாவது ஒரு லைட்டு வெளிச்சம் நம்மளுக்கு தெரியும். அந்த லைட்டு வெளிச்சத்தை வச்சு கூட ஏதாவது கண்டுபிடிச்சிடலாம். இவங்க பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, நாலு பேரும் போட்டை தேடுவாங்களாம். நாலு பேரும் நாலு பக்கமும் மிஸ் ஆகி போனோம். போட்டை எங்கிட்டா நாலு திசையில் நீஞ்சு போய் ஒருத்தவங்க போட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கத்துவாங்களாம், ஏ இங்கே தான்டா போட்டு இருக்கு அப்படின்னு கத்துவாங்களாம். அந்த சவுண்டை கேட்டுட்டு மிச்சம் மூணு பேர் போய் ஏறுவாங்களாம் அந்த போட்டில். இப்படியே நைட்டு ஃபுல்லாகவே இதே மாதிரியே தூங்காமல் எதுவுமே பண்ணாமல் அவங்க இதில் வந்து அந்த போட்டு மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு அந்த கொட்ராசி கிழிச்ச இடங்கள்ல என்ன ஆகுது, அந்த பாசியலுக்குள்ளே வந்து ஒரு இறால் பூச்சின்னு சொல்லுவாங்க, இப்படி அது வந்து புழு மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக அவங்களுக்கு அந்த காயை இடுக்குக்குள்ளே போய் பயங்கரமாக அதை கடிச்சு வைக்கிது அந்த காயங்களை. அவங்களுக்கு அந்த வேதனை மிக மிகப்பெரிய கொடுமையாக இருக்கும். இதுக்கடையில் அவங்க சாப்பிட முடியலை, அவங்க நீஞ்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பூச்சி கடிச்சிருக்கு. அந்த போட்டை வந்து திரும்ப திரும்ப போய் அந்த போட்டை தேடி தேடி நீஞ்சி ஏறி உட்காந்துருக்காங்க. இந்த கஷ்டங்களையெல்லாம் கடந்து மறுநாள் வர இருந்துட்டாங்க. இது வந்து அந்த போட்டு கவுந்து பகல் ஒரு இரவு கடந்துட்டாங்க. அடுத்த நாள் மறுநாள் ஆகுது. மறுநாள் ஆகும்போது இதே சம்பவத்தையே அனுபவிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. சாப்பிடலை, நம்மளை யாராவது காப்பாற்ற வரமாட்டாங்களான்னு அவங்க வந்து ஒரு துடு துடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. தூரமாக வந்து அது அது மேலே ஏறி நிற்கும்போது தூரமாக எங்கேயோ ஒரு போட்டு போகிறத பார்த்து இவங்க இங்கேருந்து கத்தியிருக்காங்க, கதறியிருக்காங்க. எந்த உதவியுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட மறுநாள் அதே மாதிரியவே போய்கிட்டு இருக்கு. இரவாகுது. இரவாகும்போது இதே மாதிரியவே தவறி போவ, கத்த, ஒரு ஆள் ஏற அப்படியே நடந்திருக்கு. அப்போ இந்த லக்கத்தில் என்ன ஆகுதுன்னா மூணு பேரில் ஒரு ஆளுக்கு வந்துக்கிட்டு அந்த பயத்தினால ஒரு பிரம்ம பிடிக்கும் தெரியுமா, பித்து பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் மனநல பித்து பிடிச்சிருச்சு. குடும்பத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாரு.
நம்ம உயிரோட போவோமா, நம்மளை யாராவது காப்பாற்ற வரமாட்டாங்களா அப்படின்னு. அப்போ அவருக்கு பிரம்ம பிடிக்கும். என்ன பண்ணிட்டாரு, அந்த ஒரு எப்போவுமே அவர் வந்து கரையை இருக்கும்போது ஒரு ஏழு மணிக்கெலாம் அவர் குழந்தைகளுக்கு போய் போண்டா டீ இதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு போவாராம். அப்போ இவர் அதே பிரம்ம பிடிச்சதோட என்ன பண்ணுறாராம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, என் பிள்ளைங்க அழுகும், நான் போய் போண்டா டீ வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தண்ணிக்குள்ளே பாஞ்சிட்டார். அந்த போட்டு கவுந்து கிடந்த போட்டு மேலே உட்காந்து தண்ணிக்குள்ளே பாஞ்சிட்டாங்க. இவங்க டே டே டேன்னு கத்துறாங்களாம். கொஞ்ச நேரத்தில் ஆளை காணுமா, அவரை கண்டே பிடிக்க முடியல. அவர் என்ன ஆனாருன்னு நைட்டே தெரியலை. இவங்க மூணு பேரும் அழுகுறாங்க அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரியவே போய் மறுபடியும் இந்த மூணு பேரும் இதே மாதிரியவே மறுநாள் கடந்திருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து முடியலை. இந்த போட்டு தவறி விழும்போதே அவர் என்ன ஆகுது, விடிய காலம் ஒரு நாலு மணி ஆகுது. இதே மாதிரி தண்ணிக்குள்ள அந்த அலை வந்து அடித்து விழுது. அவங்க வெளியே போகிறாங்க. போகும்போது ரெண்டு பேர் போட்டில் ஏறிடுறாங்க. ஒருத்தர்னால ஏற முடியல, கத்துறாங்க, என்னால் முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணிக்குள்ளே போயிட்டார். அவரும் போயிட்டார். ரெண்டு பேர். நாலு மணி, விடிய காலம் நாலு மணி முடிஞ்சு விடிஞ்சு சூரியன் உதிக்கும் போது இவங்களை நோக்கி ஒரு போட்டு வந்திருக்கு. இது கடையில் நமக்கு இங்கே என்ன நடக்குன்னு தெரியும். இவங்க கடலுக்குள்ளே போனாங்க, அரசாங்கம் தேடுது, மீனவர்கள் தேடுறாங்க, ஹெலிகாப்டர் தேடுது. ஆனால் இவங்க இருக்கிற இடத்தையே கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவங்க எங்கே கடலுக்கு போயிருக்காங்க, எந்த திசையில் போயிருக்காங்க, எங்கே நிற்கல கிடக்குறாங்க, இதை எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அந்த வழியாக ஒரு மீன் பிடிக்க போன ஒரு மீனவர் படகுல அந்த போட்டு கண்ணில் படுது. டே கருப்பா கடல் என்னமோ மிதந்து என்னமோ தெரியுதுடா வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அதை நோக்கி வரும்போது பார்த்தா கவுந்து போட்ட படகு மேலே ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்க அழுகுறாங்க, டேய் அந்த ஒருத்தர் மூணாவதா ஒருத்தர் போ ரெண்டாவதா ஒருத்தர் போனார்ல, கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் தாக்கு பிடிச்சா நீனும் உயிரோடு இருந்திருப்பியே அப்படின்னு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் உயிரோட மீட்கிறாங்க. மீட்டு இவங்க ரெண்டு பேர் வந்து ரொம்ப சிகிச்சை இவங்களுக்கு பண்ணி உடம்புலாம் ஏற்றும் போதே பயங்கர காயம் அவங்களுக்கு. உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் அவங்களுக்கு பயங்கரமான வைத்தியம் பண்ணி இப்போ ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொன்ன விஷயந்தான் இது. அவங்க வந்து வாயால் இப்படிலாம் நாங்கள் அனுபவிச்சோன்னு சொன்ன ஒரு விஷயம் எப்படி இருக்குது? இந்த ஸ்டோ இதை வந்து ஒரு ஸ்டோரியாக எடுத்தால் எப்படி இருக்கும்? இவங்க இவ்வளோ கடலில் இவ்வளோ சித்திரவதை பண்ணுறாங்க, இவங்க குடும்பம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், இவங்களை வராமல் இருக்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா, இவங்க கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களான்னு. அப்போது இது ஒரு உண்மை சம்பவம். அப்படி இந்த மாதிரி ஆயிரம் மீனவர்கள் லைஃப்லேயே உண்மை சம்பவங்கள் இருக்கா. இன்ன வரைக்கும் மீனவர்களுடைய ஸ்டோரியை கூட யாரும் ஒழுங்காக சொன்னது கிடையாது. மீனவரை சித்தரிக்கிறது எப்படி பண்ணுவாங்க, மீனவர்னா ரவுடி, கடத்தல்காரன், கொலகாரன், இப்படி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் மீனவர்னா ஒரு மிகப்பெரிய உழைப்பாளி, மிக தைரியமானவன், எதையும் பார்த்து அஞ்சாதவங்க, அவங்களுடைய வாழ்க்கையை செம்ம மாசாக காட்டலாம். உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, ஒரு ஏரியாவில் ஒரு போட்டு வச்சுருக்காங்கன்னா ஐம்பது போட்டு கிடக்குன்னா அந்த போட்டில் பயங்கரமான ஒரு தொழிலாளி, ஒரு போட்டு டிரைவரை ஒரு ஹீரோவை விட மாசாக பார்ப்பாங்க. அது உங்களுக்கு தெரியும், எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியாது. அந்தளவுக்கு அவருக்கு மரியாதை இருக்கும். ச பயங்கர தொழில் தொழிலாளிடா இவன், கடலுக்குள்ளே போனான்னா கடல் அப்படி கணிப்பான், மீனை பிடிப்பான், மிகப்பெரிய திறமசாலி அப்படிலாம் இருக்குது.
இந்த இடத்துல இதை நான் சொல்லணும்னு நினச்சேன், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இதை மூவியாக எடுத்தால் நல்லா இருக்குமான்னு சொல்கிறதையும் சொல்லுங்கள். இதுவும் ஒரு உண்மை ஸ்டோரி தான். கதைக்கெல்லாம் பஞ்சம் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் ஆயிரம் கதைகள் இருக்கு இருக்குது. ஆனால் இந்த அரைச்ச மாவு ஒருத்தவனை போட்டு ஒரு ஹீரோ வந்து நூறு பேரை தூக்கி போட்டு மிதிக்கிறதும், அப்படியே கண்ணாடியை மாட்டுறதும், காரை திறந்து இறங்கி நடந்து வர்றதும், இதுதான் இன்ன வரைக்கும் நம்ம மாசு பயங்கரமான சீனு, இப்படி எடுத்தாலே படம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் புளிச்சு போச்சு. எவ்வளோ காலம்தான் அந்த இதெல்லாம் ஒரே விஷயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும்? நிறையா இருக்குது, தோண்டி எடுங்க. இதே மனசில் பட்டது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நன்றி, வணக்கம்.